டாக்டர், பெண்கள் வந்து தங்களை அழகாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக உடம்பை குறைக்கிற முயற்சியில் அதிகமாக இந்த காலகட்டத்தில் ஈடுபடுறது உண்டு. பெண்கள் ஃபிட்னஸ்க்காகவே தனியாக ஜிம், பொதுவாக ஆண்களுக்காகத்தான் ஜிம் அப்படின்னு பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் பெண்களுமே இன்றைக்கி அதிகமாக, அதாவது மேரிட் விமன்ஸு, தாய்மார்களாக இருக்கிறவங்க கூட வந்து ஜிம்முக்கு போய் உடம்பை குறைக்கிறது, ஸ்லிம்மாக வச்சுக்கிறது அப்படின்றத ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப சிரமமான விஷயம். ஆண்களுக்கே அது ரொம்ப சிரமம் அதை ஃபாலோ பண்ணுறது. குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு அது இன்னும் சிரமம். இப்போ அப்படி போக முடியாத பெண்களுக்கு ஒரு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒன்று உருவாயிடுது. அப்போ நம்ம ஃபிட்டாக இல்லை அப்படின்னு. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு மிகப்பெரிய பிரபலமான ட்ரெண்டா இருக்கு. பெண்ணுனா எல்லா காலகட்டத்திலையும் அவங்க வந்து 20, 25 வயசு உடம்ப தான் வாழ்க்கை ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். அவங்களுக்கு உண்மையிலே எத்தனை வயசானாலும் எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த 25 வயசு அதே ஃப்ரேம்லேயே அவங்க தொடர்ந்து இருக்கிறது தான் ஒரு பெரிய வெற்றின்ற மாதிரி நம்ம பெண்களுக்கு சொல்கிறோம் இல்லையா? இது ஒரு பெரிய பிஸ்னஸ், பெரிய இண்டஸ்ட்ரி. அதுக்காக நிறைய ஜிம்ஸு, ஃபுட் இண்டஸ்ட்ரி அதில் டெவலப் ஆகுது. இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைப்பொருள் என்னன்னா, இது திரும்ப திரும்ப நம்ம எதை நிறுவ பார்க்குறோம்னா, இளமைதான் பவர்ஃபுல்லானது, ஒல்லியா இருக்கிற பெண் தான் அழகானவள், கொஞ்சம் பருமனான பெண்ணா அவங்க அழகு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றது, ஒரு பெண்ணோட அப்பியரன்ஸ் தான் அவங்களுக்கு மரியாதைன்னு சொல்றது. திரும்ப திரும்ப இந்த உலகத்தை பார்த்து பெண்கள் பயப்படுறாங்கல்ல, நான் ஒபே பண்றேன், நீங்க சொல்ற ஸ்டாண்டர்டை நான் கீப் அப் பண்றேன், நீங்க சொல்ற மாதிரி நான் டயட்டை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து இந்த பெண்கள்கிட்ட மறைமுகமாக ஒரு ஒபீடியன்ஸ் தான், ஒரு அடக்குமுறை தான் அது. அவங்க கீழ்ப்படிதலை தான் அது இன்க்ரீஸ் பண்ணுது. அப்போ இந்த கீழ்ப்படிதல்ன்றது பெண்ணுக்கு வெற்றியா தோல்வியான்னு பார்த்தா ஆக்சுவலி பெண்ணுக்கு அது தோல்வி. நீ என்னடா எனக்கு ஸ்டாண்டர்ட் சொல்றது?
இல்லை, ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம பேசிருக்கிறத பற்றி அவங்க ஹெல்த் ரீதியாகவும் நம்ம யோசிக்கணும்.
அவங்க ஹெல்த்துக்காக அவங்களுக்கே தெரியுது, அவங்களோட பாடி மாஸ் இண்டெக்ஸுக்கு அவங்க இவ்வளோ வெயிட்டு தான் இருக்கணும், அவங்க வயசுக்கு, அவங்களோட பிள்ளை பேரு சம்பந்தமான அந்த சூழ்நிலைக்கு எது பொருந்துமோ அதற்கு அவங்க ஆசைப்படுறது, முயற்சி செய்யறது, அது ஆரோக்கிய போக்கில் ஒரு மருத்துவ ரீதியான அந்த ஒரு அம்சத்துல அது ஓகே. ஆனால் ரொம்ப அப்சசிவாக நான் இந்த வெயிட் 1 கிலோ கூட ஏறக்கூடாது, நான் டெய்லி டெய்லி மெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், டெய்லி டெய்லி ஒரு ஒரு சாப்பாடுக்கும் எவ்வளோ எவ்வளோ கேலரின்னு மெஷர் பண்ணுவேன், வாழை இலையில இந்த பக்கம் சாப்பிட மாட்டேன் அந்த பக்கம் சாப்பிடுவேன் அப்படிலாம் சொல்றது வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான மெனக்கெடல். நார்மலாக மனிதர்கள் அப்படி மெனக்கெட மாட்டாங்க. பட் அதுவே வாழ்க்கை, அதுவே 24 மணி நேரம் நான் அதை தான் யோசிப்பேன், அதை தான் பேசுவேன்.
இப்போ நிறைய ஆப்ஸும் வந்துருச்சு. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் போட்டால் எவ்வளோ கேலரிஸ்ன்னு காட்டும், எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம்னு அதில் போட்டால் நம்ம அளவு காட்டும். அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி டெய்லி நம்ம இன்டேக் எடுத்துக்கலாம்.
அது எல்லா பொருளும் மாதிரி ஒரு அளவு தான். ஒரு அளவு வரைக்கும் தான் அது நார்மல். அளவு மீறிடுச்சுன்னா அது கொஞ்சம் டூ மச். அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா அது ஒரு ஹெல்த் அப்சஷன் ஆயிடுது. நான் ஹெல்த்தியாக இருக்கிறேன்னா அதுவே ஒரு நோயாவே மாறிடுது அவங்க.
அதே இன்னொரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும்.
அப்படி நோயா இருக்கிறதும் ஒரு பதட்ட சுபாவத்தோட அறிகுறி தானே.
அதனால முதல்ல இந்த பெண்கள் இது வந்து பொதுவாக ஆண் பெண் ரெண்டு பேரும் இதை செய்கிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஒல்லியாக தான் இருக்கணும், இந்த பர்டிகுலர் ஃபிட்னஸ்குள்ளே தான் இருக்கணும், அவங்க பாடி சைஸ் இதாக தான் இருக்கணும். முன்ன சைஸ் 0ன்னு சொல்லி பெண்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ திருமணமாகி குழந்தை பெற்ற பெண்கள் கூட அவங்க அவசர அவசரமாக வெயிட்டு குறைக்கிறது எதுக்காகனா, அந்த குழந்தை பெக்காத ஒரு உடல் வாகு இருக்கும்ல, அது மாதிரியே வாழ்நாள் ஃபுல்லாக நான் இருக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. புகழ்பெற்ற ஹீரோயின்ஸ் எல்லாம் உதாரணமாக சொல்லி பற்றி அவங்க இத்தனை குழந்தை பெற்று இப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க, நானும் அப்படி இருக்கணும், நானும் ஒரு ஹீரோயின் நானும் ஒரு ஹீரோயின் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த பெண்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஹீரோயின்லாம் என்ன கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க? அந்த ஹீரோயின் கஷ்டப்பட்டு ஒரு தீவிரவாதி, ஒரு போலீஸ்காரங்க, ஒரு டாக்டர் அப்படிதான் ப்ளே பண்ணுறாங்க. கரெக்ட்? அவங்க ஹீரோயினாவே எப்போ நடிச்சாங்க? ஹீரோயின் வந்து வேற ஒரு பெண்ணோட கதாபாத்திரத்தை தானே எடுத்து நடிக்கிறாங்க. அப்போ உண்மையிலே வாழ்க்கையில அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்து அவங்கவுங்க வாழ்க்கையில வெற்றியாளராக இருக்க பெண்கள் தான் நிஜ வாழ்க்கை ஹீரோயின்ஸ், நிஜ வாழ்க்கை நாயகி அவங்க தான். அந்த திரையில வர ஹீரோயின் இவங்கள தான் சித்தரிக்க ட்ரை பண்றாங்க. இவங்கள மாதிரி மேக்கப், இவங்கள மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் அவங்க கத்துக்கிறாங்க.
இல்ல, இப்ப ஹீரோயின்களுக்கே ஒடுக்குமுறை இருக்கு. இப்ப ஹீரோ வந்து எத்தனை வயசு ஆனாலும் அவர் ஹீரோவாவே இருப்பாரு. ஹீரோயின்ஸ்க்கு வந்து திருமணமானா இல்ல குழந்தை பிறந்தா அவங்க அம்மா கேரக்டர் பண்ணலாம், இல்ல துணை நடிகையா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம்.
ஸோ இப்போ பெண்களை இந்த மாதிரி வற்புறுத்துறது, இந்த ஒரு ஆண்கள் நிர்ணயிக்கிறாங்கல்ல, நீ இந்த உடை தான் போடணும், இந்த ரோல் தான் உனக்கு கொடுப்போம், இதுதான் இதுக்கு பட்ஜெட்டுன்னு சொல்றாங்கல்ல, அது எத்தனை நாளைக்கு பெண்கள் கேட்டு அடங்கி இருக்கிறது? அந்த விதமான அடக்குமுறை, அந்த மாதிரி கீழ்ப்படிதல் வந்து திரும்ப திரும்ப வேறு வேற ரூபங்கள்ல வருது. முன்ன என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க ரிலீஜியஸாக சாமி கும்பிடணும், ரிலீஜியஸாக இந்த கோயிலுக்கு போகணும், ரிலீஜியஸாக இந்த நாளைக்கு இந்த கயிறு கட்டிக்கணும், இந்த கலர் புடவை தான் கட்டிக்கணும், அதெல்லாம் பண்ணணும்னு சொன்னப்போ அப்போ ஒபே பண்ணாங்கல்ல, அதே ஒபீடியன்ஸ் தான் இப்போ இந்த வெயிட் தான் இருப்பேன், இந்த கேலரி தான் இருப்பேன், இப்படிதான் இருப்பேன், நீங்க சொன்னதை நான் கேட்டுப்பேன், ஓகே ஜமா ஓகே ஜமான்னு பெண்கள் சொல்றது வேற ஒரு ரூபத்துல திரும்ப அடிமைத்தனம் தான் செய்யறாங்க.
அச்சம், மடம், நாணம்.
இதான் நான் இப்ப என்னன்ற நீ அப்படின்னு சொல்ற பெண் தானே உண்மையிலே சுதந்திரம் அடைந்த பெண். அப்படி சொல்லலை இல்லை இந்த பெண்கள். ஓ அப்படி சொல்லிட்டீங்களா, சரி இன்னைக்கு அந்த ஸ்டாண்டர்ட் கீப் அப் பண்றேன், நாளைக்கு வேற ஸ்டாண்டர்டா, சரி அதுக்கும் நான் கீப் அப் பண்றேன், இந்த ஃபேஷன் இப்ப இதான் ரொம்ப ஃபேஷனா.
இல்ல, இப்ப கணவனோட எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல, அத
நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த ஆண் கடவுளருக்கு முன்னாடி இந்த பெண் கடவுளர் இருக்காங்கல்ல, அந்த பெண் கடவுளரோட உருவம் உலகம் ஃபுல்லா தோண்டி எடுத்திருக்காங்க. அகழ்வு ஆராய்ச்சியில அந்த உருவங்கள் கிடைக்குது. அனைத்து பெண் கடவுளரும் ஒரு காலத்துல அந்த கர்ப்ப காலத்துல இருந்த ஒரு பெண் இருப்பாங்கல்ல, அந்த நிறை மாத கர்ப்பிணி உடம்பு எப்படி இருக்குமோ அதுதான் கடவுளாவே இருந்திருக்கு. அப்ப அந்த உருவம் தான் ரொம்ப பியூட்டிஃபுல், அந்த உருவம் தான் இருக்குல்ல பெண்மைக்கான அழகு, செழுமையான நிறைவான பெண்மை அப்படிதான் இருக்கும். வீனஸ் அப்படிதான் இருக்காங்க, அஃப்ரடைட்டி அப்படிதான் இருக்காங்க. அந்த காலத்து கிரேக்க கடவுளர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒலிபிச்சனா இருக்க மாட்டாங்க, நல்லா கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. கிரேக்க ஆண்களும் கொழு கொழுன்னு தான் இருந்திருக்காங்க.
கொஞ்சம் லைட்டா அவன் பட்னி கிடக்கல, அவன் வந்து ரொம்ப வறுமையிலலாம் இல்லை, அவங்க நல்லா சாப்பிட்டு தெம்பா தான் இருக்கிறாங்கன்றதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கும்ல. அப்படிதான் ரொம்ப காலத்துக்கு வரலாற்றுல மனிதர்களை நம்ம வழிபட்டிருக்கிறோம். அதுதான் பியூட்டி ஸ்டாண்டர்டா இருந்திருக்கு.
இல்ல, ஆனா இப்ப வந்து உணவு பழக்கத்துல நம்ம கொஞ்சம் ஒழுங்கினமா இருக்கிறோம். நிறைய கொழுப்பு சேர்த்துக்கிறோம். இப்ப சமீபமா ஒரு கமெண்ட் கூட ஒருத்தர் சொன்னாரு. அதாவது பர்கர் சாப்பிட்டு நம்ம பர்கர் மாதிரியே ஆயிட்டோம். ஆண்கள் பெண்கள் சேர்த்து தான் சொல்றாரு. அப்ப அந்த ஒரு கமெண்ட் இருக்குல்ல, நம்ம அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம உடம்பு ஃபிட்டா வச்சுக்கணும். இதெல்லாம்
இல்லை, நம்ம இன்னொரு விஷயம், நியாயமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம எல்லா பண்டிகையும் நீங்க எடுத்துக்கோங்க, தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், எல்லா பண்டிகை, விநாயகர் சதுர்த்தி கூட அதெல்லாம் சமணத்துலேருந்து வந்தது. அப்போ தீபாவளிக்கு முன்னாடி நோன்பு இருப்பாங்க, இத்தனை நாள் பட்னி கிடந்து சஷ்டி விரதம் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு, அப்புறம் சாப்பாடுன்றது ஒரு ரிவார்டாக தான் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விரதம் இருந்தால் ரிவார்டு. அது விரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில யார் இருந்திருப்பாங்கன்னா, நல்ல மேல்தட்டு மனிதர்கள் தான் விரதம்லாம் இருப்பாங்க. அப்போ வேலை செய்யற உழைக்கும் மகளிர் எப்படி இருந்திருப்பாங்க, உழைக்கும் ஆண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, விவசாயம் செய்திருப்பாங்க, ரொம்ப கடுமையான உடல் உழைப்பு செய்திருப்பாங்க. அவங்களுக்கு விரதம்லாம் இருக்க வேண்டாம், டெய்லி லைஃபே அவங்களுக்கு ஒரு விரதம் மாதிரி தான், டெய்லியே வாழ்க்கையே நோன்பு தான் அவங்களுக்குன்றதுனால அவங்க எதை வேணா சாப்பிடலாம், எல்லாமே அவங்களுக்கு ஜீரணமாகும், பெருசா உடம்பு போடாது. ஏன்னா அவங்க ரொம்ப உழைப்புல இருக்கிறாங்க. உழைக்காத மனிதர்களுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்க காலையிலேருந்து எதுவுமே பண்றதில்ல, செடன்டரி லைஃப் ஸ்டைல் இருக்கிறாங்கன்னா அப்போ கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ கேலரிஸ் உருவாக்கும், இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுங்க, இந்த மசிலுக்கு அது அந்த மசிலுக்கு அதுன்னு பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம எக்ஸசைஸ் பண்றோம். மொத்தமாக நீங்கள் உழைங்கலை அப்படின்னு சொன்னா அது நடக்காது. ஆனால் உழைப்புன்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில இப்போ இல்லையே.
இன்னைக்கு மூளை உழைப்பு தானே அதிகமாயிடுச்சு.
மூளை உழைப்புக்கு தான் அதிகமான வருமானமும் இருக்குது, கடுமையான உடல் உழைப்புக்கு வருமானம் குறைவா இருக்கு. இது ஏற்றத்தாழ்வு அதிகமா இருக்கு. அதனால எப்படியாவது அதை பேலன்ஸ் பண்ண நம்ம ட்ரை பண்றோம். பட் அடிப்படையில நம்ம என்ன வேலை செய்கிறோம், நம்ம உடம்புக்கு எவ்வளோ தாங்கும், எந்த மாதிரி நம்ம வெயிட்டு ஹைட் எல்லாத்துக்கும் பொறுத்து அந்த வயசுக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு பர்டிகுலர் வெயிட் இருக்கணும், அதெல்லாம் உண்மை. பட் அதை பற்றி அப்சஸ் பண்ணுறது, அதுதான் வாழ்க்கையோட ஒரே அர்த்தம்னு நினைக்கிறது, இதை நினைச்சு 24 மணி நேரம் அதை பற்றி கவலைப்பட்டுட்டே இருக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு மனிதர்கள் நகரக்கூடாது. ஏன்னா அதுவும் ஒரு நோய் தான். அதுவும் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை மிகையா பயந்து பயந்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கின்றது அது இயல்பான நிலைமை இல்லை இல்லையா? இந்த இயல்பற்ற நிலைமைக்கு பெண்கள் தான் அதிகமாக நகர்றாங்க. ரொம்ப சின்ன வயசு 13 14 வயசு பசங்களே நான் இவ்வளோதான் இருக்கணும், 50 கிலோ தான் இருக்கணும், 45 கிலோ தான் இருக்கணும், இந்த ட்ரெஸ்ஸு எஸ் சைஸை தவிர வேற எந்த சைஸும் நான் இருக்கக்கூடாது, முடிஞ்ச XS சைஸுக்கு நான் போயிடணும், அதை விட வெயிட் நான் ஏறக்கூடாது அப்படின்னு பயந்து பயந்து பெண்கள் உணவை குறைச்சிக்கிறது. உண்டி குறைத்தல் பெண்டிருக்கு அழகுன்னு ஔவையாரெல்லாம் சொல்லிடுவாங்கல்ல. இப்போ பெண்கள் வந்து சாப்பிடாம இருக்கிறது தான் ரொம்ப பெரிய ஸ்டைலுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, பெண்கள் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்குன்னு உழைப்பு இருக்கும், அவங்களுக்குன்னு உடலுக்கு கொஞ்சம் தேவைப்படும், அவங்களுக்கு கால்சியம் வேணும், அவங்களுக்கு அயன் வேணும், அவங்களுக்கு புரோட்டீன் வேணும், எல்லாம் தான் வேணும். எதுவுமே சாப்பிடாம கொலை பண்ணி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம பெண்களை நம்ம ட்ரெயின் பண்ணக்கூடாதுல்ல.
அப்போ இது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்லேவரி, இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங். எனக்கு பொருந்ததுன்னா நான் ஒபீடியண்ட்டாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு பொருந்தலைன்னா நான் டிசொபீடியண்ட்டாக கூட இருப்பேன். அந்த சுதந்திரத்தை நானே எடுத்துக்கிறேன், நீ சொல்லாத நான் எப்படி இருக்கணும்னு நான் டிசைட் பண்ணிக்கிறேன் எனக்குன்ற அந்த ஒரு நிலைமைக்கு தான் பெண்கள் வரணும், ஆண்களும் வரணும்னு நம்ம விரும்புகிறோம்.
இல்ல அது இப்ப மறுபடியும் எனக்கு அதான் தோணுது. இப்ப ஒரு ஒழுங்குமுறைக்குள்ள அது வருதா?
அதாவது எல்லாமே ஒரு அளவு தான் சார். டூ மச் ஒழுங்கா இருக்கிறது, டூ மச்சா நான் நீங்க சொல்றதெல்லாம் நான் கீழ்ப்படிவேன்னு சொல்றதே ஒரு அடிமைத்தனம் தானே. அவ்வளோ பெரிய அடிமையா ஏன் இருக்கணும்? இப்போ நம்ம கண்ணகியோ சீதையோ ஏன் கொண்டாடுறது இல்லை? ஏம்மா நீ இவ்வளோ அடிமையா இருந்த, உன் வாழ்க்கையை நீ பார்க்கக்கூடாதா? அதே காலத்துல வாழ்ந்த மதுரை அவங்களே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நீ ஏம்மா போய் கஷ்டப்பட்டேன்னு நம்ம கேட்குறோம்ல. நேரடியாக கண்ணகியை பார்த்து கேட்கலனாலும் வரலாற்று ரீதியான இந்த கேள்விகள் நமக்கு இருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கிற பெண்கிட்ட நம்ம கேட்போம்ல, ஏம்மா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிற, நீ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இரு, நீ யாருக்கு என்ன நிரூபிக்க ட்ரை பண்ற, நீ உன் ஆரோக்கியத்தை பார்த்து நீ ஃப்ரீயா இரு, யாருக்கும் எதுவும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றதான் பெண்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்.
இல்ல இப்ப அதுவே பிரச்சனையா மாறுனா ஃபேமிலியில
எப்படி பிரச்சனை ஆகும்? எப்படி பிரச்சனை ஆகும்?
இல்ல கொஞ்சம் சாப்பிட்றத குறைச்சிக்கலாம், இல்ல உடம்பு குறைக்கணும், இல்ல ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு.
இல்லை, உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு அதனால இப்போ குழந்தை பேர்ல பிரச்சனை இருக்கு, இல்லை அவங்களுக்கே அவங்க எடையை தாங்கிக்க முடியலன்னா அவங்களே முயற்சி எடுப்பாங்கல்ல. நம்ம ஏன் போய் அவங்களுக்கு சொல்லணும் அதை? எல்லாருக்கும் தனித்தனியாக அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அவங்களே கண்ணாடி முன்னாடி பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு வேணும்னா அவங்க அந்த முயற்சி எடுத்துப்பாங்க.
இல்ல அது என்னன்னா டாக்டர், ஒரு பொது புத்தி இருக்குல்ல. இப்ப சிலருக்கு வந்து தவறுன்னே தெரியல. அதாவது பெண்களை இப்படி சொல்லக்கூடாது அப்படின்றது, இப்படி சொன்னா அது தவறு, அவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னு தெரியாது.
ம் ம்
இப்ப நான் சில பேர் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இப்ப அவங்கள வந்து ஸ்கிப்பிங் பண்ண சொல்றது, வாக்கிங் போக சொல்றது, நீங்க உடம்பு குறைங்க உடம்பு குறைங்க, என் கூட வெளியே வரணும்னா நீ கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல.
ம் ம் ம்
அந்த நினைப்பு வந்து ஆண்களுக்கு இருக்கு.
ம்.
அதே சமயம் வந்து பெண்களுக்கும் கூட நான் இவ்வளவு ஃபேட்டா இருந்தா எப்படி வெளியே போறது, ஃபங்க்ஷன்ஸ்ல எப்படி போறதுன்ற ஒரு காம்ப்ளெக்ஸும் இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் பெண்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே நாங்கள் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நீங்க எங்களை ட்ரெயின் பண்ணுங்க. ஒரே ஒரு வடிவத்துல, ஒரே ஒரு ரூபத்துல, ஒரே ஒரு சைஸ்ல தான் எல்லாரும் இருக்கணும்னு சொல்றது தவறு. மனிதர்கள் வெவ்வேறு நிறத்துல, வேற வேறு சைஸ்ல, வேற வேறு டைப்ஸ்ல இருப்பாங்க. எல்லாரும் ஈக்குவலா தான் நாங்கள் மதிக்கிறோம். ஒன்னே ஒன்று தான் இருக்குது, அப்படிதான் எல்லாரும் இருக்கணும்னா எல்லாரையும் பிளாஸ்டிக் ஆக்கி டப்பாவை அடுக்கி வைக்க போறோமா? இல்லை இல்லையா? இயற்கையில எல்லாம் வித்தியாசமா தான் இருக்குன்றதுனால அந்த வித்தியாசங்களை நம்ம மகிழ்ச்சியா அனுபவிக்க கத்துக்கணும்ல. நம்ம சாப்பிடும்போது மட்டும் இந்த ஹோட்டல்ல ஒரு பிரியாணி, அந்த ஹோட்டல்ல இந்த பிரியாணி வேற, அந்த ஒரு பிரியாணி வேற நமக்கு தெரியுது இல்லை, இந்த கடை டீ வேற, அந்த கடை காஃபி வேற தெரியுது இல்லை. அப்போ மனிதர்களும் வேற வேறையா தானே இருப்பாங்க. ஏன் ஒன்னா இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்? அப்படி ஒரே மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க கிட்ட தானே தப்பு இருக்கு. ஒருத்தவங்க உடல் பருமன் ஆயிட்டா அவங்க ஸ்மார்ட் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க தான் ஸ்மார்ட்டு.
இல்லையா? அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி வரணும். என்ன சைஸாக இருந்தாலும் அவங்கள நம்ம பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும்னா இன்னைக்கு தேதிக்கு நமக்கு வேண்டிய மனமாற்றம். இல்லை, அவங்க இந்த சைஸ்ல இருந்தால் மட்டும்தாங்க அவங்கள மதிப்பேன், எல்லாம் மதிக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு விதமான அடக்குமுறை தானே. அந்த அடக்குமுறைக்கு ஏன் பெண்கள் அடி பணியணும், ஏன் ஆண்கள் அடி பணியணும்? உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல, உங்களால வேற வேற சைஸ்ல யோசிக்க முடியலன்றதுனால நான் ஏங்க கஷ்டப்படணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அது என்ன இப்ப அவங்க அது என்னன்னா உடல் ரீதியா தாண்டி இப்ப அவங்க எந்த கடையில நீ அரிசி வாங்குறேன்னு கேட்கறது இருக்குல்ல. இப்ப அவங்க அதிகமா சாப்பிடுறவங்க, ஆக்கி வச்சா மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க போல அப்படின்ற கமெண்ட்ஸ் வந்து.
ஒபிசிட்டின்றது ஒரு அவங்க உடம்புல இருக்கிற ஒரு மெட்டபாலிக் நோய். சில பேருக்கு அவங்க கம்மியாக சாப்பிட்டா கூட வெயிட் இறங்காது. அவங்க நிறைய சாப்பிட்டுனே இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இயல்பாகவே அவங்களுக்கு அந்த உடல் வாகு, சில பேர் பரம்பரையிலேயே சில உடல் வாகு இருக்கும், அதை மாற்ற முடியாது. மாற்றணும்னு நம்ம எதிர்பார்க்கறது அவங்கள கஷ்டப்படுத்தி என் திருப்திக்காக, என் அழகு உணர்ச்சிக்காக நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கோன்னு சொல்ற மாதிரி அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ஆனா லைஃப்ல பலரோட திருப்திக்காக தான் நம்ம வாழ வேண்டியதா இருக்கு.
அப்படி நம்ம திரும்ப திரும்ப எல்லாரையும் திருப்திப்படுத்த ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் தானே அடிமைத்தனம்.
எனக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியா அப்படின்னு தானே கேட்பாங்க.
இப்படி சொல்லி சொல்லி தான் நம்ம எல்லாரும் ஏமாத்துறோம், மேனிப்புலேட் பண்றோம். எனக்காக நீ எதுவும் மாறாத, நீ பாட்டு ஃப்ரீ ஆயிருன்னு சொல்றது தான் நல்ல உறவு. உனக்காக நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், எனக்கு எல்லாம் தான் ஓகே அப்படின்னு சொல்ற அந்த ரிலேஷன்ஷிப் தான் ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப். எனக்காக இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோ, எனக்காக இதை சாப்பிடு, எனக்காக இப்படி செய்யாத, எனக்காக இப்படி மாத்திக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அப்போ அதுல எனக்கு எனக்குன்னு தானே வருது, உனக்குன்றது வரவே இல்லைல்ல. அப்போ அது எப்படி ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்? ஒரு கான்வர்சேஷன்லேயே உன்னை பத்தியே தான் நீ பேசுவியா, என்னை பத்தி நீ எப்போ யோசிப்ப அப்படின்றது இருக்குல்ல. ஸோ அந்த நமக்கான வெளிகளை, நமக்கான இடத்தை, நமக்கான நிலைப்பாட்டை நம்ம தான் சார் நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கிறோம். நம்மளே இறங்கி போய் இல்லை இல்லை உனக்காக உனக்காக நம்மளும் இறங்கி இறங்கி செய்தோம்னா திரும்ப திரும்ப டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே நம்ம போயிடுவோம்ல. இது இப்படிதான் உனக்கு ரசிக்க தெரிஞ்சா ரசிச்சுக்கலாம் போ அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் அவங்கவுங்க சுயமரியாதையை காப்பாற்றிக்க முடியும்.